இது முற்றிலும் இல்லாமல் இல்லை, இருக்கு, சினிமாவில் இருக்கு. இப்போ ஒரு நடிகையை ஒப்பந்தம் பண்ண போகும்பொழுது அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டு போடுவாங்க. அப்போ ரெண்டு மாதிரி இங்கே போடுறாங்க. ஒன்று, நீங்கள் உங்களோடு நீங்கள் கேட்பதற்கெல்லாம் நான் உடன்பட்டால் எனக்கு ஒரு சம்பளம், எனக்கு எதுவுமே கிடையாது, நான் வருவேன் நடிப்பேன் போயிட்டே இருப்பேன் அப்படின்னா வேற ஒரு சம்பளம். படத்துக்கு ஹீரோயின்ட்ட அதை வந்து கொட்டுறான், உன்னாலதான் வழங்காம போச்சுன்றான், உன் மூஞ்சி சரியில்லைன்றான், இந்த வாயன் அந்த வாயன்றான், என்னென்னமோ சொல்றாங்க. அப்போ அவன் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில உருப்படவே முடியாது. நான் பிரியா பவானி சங்கருக்கும் சொல்றேன், அவங்க சொந்தக்காரங்களுக்கும் அதுதான் சொல்றேன், எல்லாருக்கும் அதுதான் சொல்றேன். அவங்க நல்ல நாலு அரை அரை சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் பொது இடங்களுக்கு வரும்பொழுது என்ன கேட்கணும்னு ஒரு வரைமுறை இருக்கு. அதை தாண்டி கேட்பவர்கள் யாரா இருந்தாலும் நிஜமா அஜித்தை பற்றி அவ்வளவு நல்ல விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் சொன்னவனே நான் தான். இந்த உலகத்துக்கே தெரியாத பல தகவல்களை அஜித்தோடு இருப்பவர்கள்ட்ட பேசி, அது இன்னும் சொல்லப்போனால் சுரேஷ் சந்திராவுக்கே தெரியாது இல்லை, அது மாதிரி தான் நான் இதையும் எடுத்துக்கிறேன். ஆனால் ஒன்று, இப்போ அடிக்கிறானோட ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர், அது ஏற்கனவே அடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த ரெண்டாவது முறையை அடிப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா,
பிரியா பவானி சங்கரோட இன்டர்வியூ நான் இப்போ பார்த்தேன். ரொம்ப வருத்தப்பட்டு பயங்கரமாக பேசியிருந்தாங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் ராசி இல்லாத நடிகையாகவே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி ரத்னம் படத்துக்கு அவங்க வரல, இந்தியன் 2க்கும் வரல. என்ன சார் அது ரீசன்?
இந்தியன் 2ல அவங்க ரொம்ப ஜூனியர் ஆர்டிஸ்ட் லெவலில் தான் இருந்தாங்க. பட் ரத்னம் படத்தில் திட்டமிட்டே நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, நீங்கள் நடிச்சிங்கன்னா அந்த படம் ஓட மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி அவங்களே ஒரு காரணத்தை சொல்லி அவங்கள ஒதுக்குனாங்க. பட் அது எப்படி சரியாக இருக்கும்னு எனக்கு தெரியல. ஏன்னா படத்தில் வர்ற சப்போர்ட்டிங் கேரக்டர் தான் ஹீரோயின் கேரக்டருங்கிறது, மெயின் கேரக்டரே ஹீரோ தான். அப்போ அவர் நடித்த படம் ஓடலன்னு தானே இவங்க கொண்டு வரணும். அப்போ இவங்க வசதிக்கேற்ப அந்த விஷயங்களை திருப்பதுங்கிறது ரொம்ப ரொம்ப அநியாயம். அவங்க மான்ஸ்டர்னு ஒரு படத்தில் நடித்தாங்க, மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அப்போ அந்த படம் நீங்கள் சொல்லுங்களேன், அப்போ பிரியா பவானி சங்கர் நடித்து அந்த படம் ஓடாமல் போச்சா என்ன? கண்டென்ட் சரியாக இருந்தால் எந்த படமாக இருந்தாலும் ஓடும். இந்த சென்டிமெண்ட் இருக்குல்ல சினிமாவில், இதுதான் ரொம்ப கேவலமானது, அபத்தமானது. அவங்க நடித்து இன்னும் பிரமாதமாக கதை கேட்டு ஒரு படத்தில் நடித்தாங்கன்னா அது ஓட போகுது. எப்போவுமே டைரக்டரு, கதை, அது சொல்கிற விதம், பாடல்கள், இதுதானே படம். இந்த படத்தில் நடித்து இவங்க நடிச்சிட்டாங்க அதனால அந்த படம் ஓடாது அப்படின்னா அது எப்படின்னே புரியல நம்ம.
ஏன்னா அவங்க இன்டர்வியூவில் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி வர கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலியில எல்லாரும் பார்க்குறாங்க, அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்செட் ஆகிறாங்க. நான் லக்கின்னு எங்கேயும் சொன்னதே கிடையாது, என்னை மட்டும் எப்படி நீங்கள் சொல்கிறீங்க, ஒரு குழு சேர்ந்து தான் நாங்கள் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க.
இல்லை, என்னைய பொறுத்த அளவுக்கு கமெண்ட்டே பார்க்காதீங்கிறது தான். ஏன்னா நேர்மையான கமெண்ட்டுகளும் நேர்மையான விமர்சனங்களும் வந்துலாம் ரொம்ப காலம் ஆயிடுச்சு. இங்கே அவன் வெறுப்பை கொண்டு வந்து அங்கே கொட்டுறான். அவன் வீட்டில் ஏதாவது சண்டைன்னா அவன் பார்க்குற படத்துக்கு ஹீரோயின்ட்டு அதை வந்து கொட்டுறான். உன்னால தான் வழங்காமல் போச்சுன்றான், உன் மூஞ்சி சரியில்லைன்றான், இந்த வாயன் அந்த வாயன்றான், என்னென்னமோ சொல்கிறாங்க. அப்போ அவன் மனசில் இருக்கிற அவ்வளோ வெறுப்பையும் கோபத்தையும் கொண்டு வந்து கொட்டுற இடமா அந்த இது மாறிடுச்சு. நல்லா நான் நெத்தி நிறைய விபூதியை பூசிக்கிட்டு அப்படியே மங்களகரமாக வந்து கையெடுத்து கும்பிட்டா கூட டேய் நாதாரிம்மா. ஸோ அப்படிதான் வந்து இவனுடைய மனநிலை மாறிக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, நடிச்சிங்களா, சம்பளத்தை வாங்குனீங்களா, ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். இதை விட்டுட்டு அவன் என்ன சொல்கிறான் இவன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் உருப்படவே முடியாது. நான் பிரியா பவானி சங்கருக்கும் சொல்கிறேன், அவங்க சொந்தக்காரங்களுக்கும் அதுதான் சொல்கிறேன், எல்லாருக்கும் அதுதான் சொல்கிறேன். கமெண்ட்டை பார்க்கவே பார்க்காதீங்க. பாராட்டுறவன் எங்கேயாவது நேரில் பார்க்கும்போது சார் சூப்பர் சார் அப்படிம்பா, சூப்பர் சார்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் கேட்டு வாங்கிட்டு போங்க. இந்த கமெண்ட் பாக்ஸ் போனீங்கன்னா இந்த கேவலங்கள் தான் நிறைய இருக்கு.
Priya bhavani shankar கிட்ட வந்து இன்னும் நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்களா, உங்களுக்கு இவ்வளோ பெரிய படத்தில் நீங்கள் கமிட் ஆயிருக்கீங்களா, அப்போ நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணாமலே அவங்களுக்கு கமிட்மெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்களுக்கு ரொம்ப ஷாக்காக இருக்குன்னு சொல்றாங்க.
இல்லை அப்படி யார் கேட்டாங்கன்னு கேட்டு நிஜமாவே வந்து அப்படி கேட்டவொன்னே நல்லா நாலு அரை அறை சொல்லுங்க. ஏன்னா இந்த மாதிரி பெண்கள் பொது இடங்களுக்கு வரும்பொழுது என்ன கேட்கணும்னு ஒரு வரைமுறை இருக்குது. அதை தாண்டி கேட்பவர்கள் யாராக இருந்தாலும் நிஜமாக அறைய சொல்லுங்க. அடுத்த முறை அது மாதிரி கேள்வியே கேட்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ யாரோ ஒருத்தர் அவங்களால பதில் சொல்ல முடியாத ஒரு இடத்துல இருக்காங்கங்கிறதுக்காகவோ, அல்லது நமக்கு கேள்வி கேட்கிற உரிமை இருக்குது, நமக்கு வாய் இருக்குங்கிறதுக்காக கண்டதையும் கேட்பதுங்கிறது மிக மிக கேவலமான செயல். உன் தங்கச்சியோ அக்காவோ இருந்ததுன்னா அப்படி ஒரு கேள்வி கேட்பான் அவன். இப்போ காலைல நம்ம வீட்டு பெண்கள் கடைக்கு போகிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, சந்தேகமாக பார்க்குற நீ அவங்கள நிம்மதியாக தானே பார்க்குற, அவங்கள வந்து ஒரு பெரிய ஒரு அன்போடு தானே பார்க்குற நீ. அதே மாதிரி தானே எல்லாருமே. நீ யார் வந்தாலும், அதுவும் திரைத்துறைக்கு யார் வந்தாலும் அவங்கள இழிவாகவும் கேவலமாகவும் பார்க்குற வழக்கம் வந்து இப்போ வந்துருச்சு. ஆனால் இன்னைக்கு வர்ற பெண்கள் அப்படி வர்றாங்களான்னா கிடையாது. ஒரு காலத்தில் இங்கே தேவை இருந்தது, வேற வழி இல்லை. சினிமாவில் ஜெயிக்கணும்னா மிகப்பெரிய போராட்டத்தை எதிர்கொள்ள வேண்டியதாக இருந்தது. பல விஷயங்கள் நடந்தது, இங்கே நடக்கலைன்னு நம்ம சொல்லவே இல்லை, நிறைய நடந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு சினிமா மாறிடுச்சு, நிறைய வேலை வாய்ப்புகள் வந்துருச்சு. நீ சினிமாவில் கிடைக்கிற புகழை விட இன்னைக்கு யூடியூப்ல பெரிய புகழ் கிடைக்குது. இர்பானுக்கு இல்லாத புகழா, அல்லது வந்து இந்த விஜய் சித்துன்னு ஒரு இது இன்னைக்கு அவ்வளோ பெரிய புகழ்பெற்ற இடத்துக்கு அவங்க வந்து என்ன சினிமாவில் நடிச்சா வந்தாங்க, அப்படி கிடையாது இல்லை. அப்போ பெண்களும் அந்த மாதிரி வந்து பல துறைகள்ல இன்னைக்கு சாதிச்சு மிகப்பெரிய ஸ்டாராக வந்துட்டு இருக்காங்க. அதனால இந்த சினிமா இல்லைன்னா இன்னொன்று அப்படின்னு போகிற இடத்துக்கு வந்துட்டாங்க. அவங்கள வந்து நீ Adjustment அப்படின்னா போடா வெண்ணன்ட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஒரு காலம் இன்னைக்கு வந்துடுச்சு. நிறைய படித்த பெண்கள் இங்கே வர்றாங்க, ரொம்ப ரொம்ப அறிவாளிகள் இங்கே வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல எல்லாரையும் பார்த்து ஒரு பொதுவான கேள்வி யாரு கேட்டாலும் நின்ன இடத்துல அடிங்க.
அது இனிமேல் தவிர்க்கப்படணும்.
இப்போ நான் மட்டும் இல்லை சார், இந்தியன் டெலிவிஷன்ஸில் இருக்கிற நிறைய சேனல்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சடனாக பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வளர்ச்சிக்கு காரணம் Adjustment தானா அதிர்ச்சிகரமான கேள்விகள்லாம் வைக்கிறாங்க. ஆனால் இது தமிழ் சினிமாவில் குறைஞ்சிருக்கா இல்லை இன்னும் அந்த பிரச்சனைகள் தொடருதா சார்?
இல்லைங்க, இப்போல்லாம் ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. இப்போல்லாம் வந்து நான் அந்த மேனேஜர்ஸ்லாம் பேசும்போது ரொம்ப வெளிப்படையாக சொல்லுவேன். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கே, இதெல்லாம் இப்போ எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கும் பொழுது, இது முற்றிலும் இல்லாமல் இல்லை, இருக்குது, சினிமாவில் இருக்குது. இப்போ ஒரு நடிகையை ஒப்பந்தம் பண்ண போகும்பொழுது அவங்க ஒரு அக்ரிமெண்ட்டு போடுவாங்க. இப்போ ரெண்டு மாதிரி இங்கே போடுறாங்க. ஒன்று, நீங்கள் உங்களோடு நீங்கள் கேட்பதற்கெல்லாம் நான் உடன்பட்டால் எனக்கு ஒரு சம்பளம், எனக்கு எதுவுமே கிடையாது, நான் வருவேன் நடிப்பேன் போயிட்டே இருப்பேன் அப்படின்னா வேறொரு சம்பளம். பெரும்பாலும் நிறைய பேர் இந்த வேறொரு சம்பளத்துக்கு தான் ஒத்துக்கிட்டு நடிக்கிறாங்க. அதெல்லாம் பழைய காலம், இப்போ அதெல்லாம் மாறி போச்சு. இன்றைக்கி ரொம்ப சினிமா எப்படி ஒரு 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 ஐடி துறையில் எப்படி காலையில் போகிறாங்களோ சாயங்காலம் வர்றாங்களோ, அதே மாதிரி ஒரு கவர்மெண்ட்டு ஊழியர் காலையில் போயிட்டு எப்படி சாயங்காலம் வர்றாங்களோ அந்த மாதிரி சினிமா மாறிடுச்சு. அதெல்லாம் பழைய காலம்.
அப்போ வந்து நிஜமாவே சினிமாவில் வந்து வெற்றி பெறணும்னு வர்றவங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பின்மை கிடையாது அப்படின்னு நம்ம நம்பலாமா?
நிச்சயமாங்க. அதெல்லாம் அதாவது திரும்ப திரும்ப சொல்கிறேனே, அது பழைய காலம். திறமை உங்கள்கிட்ட இருக்குது, அழகு இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்ச சினிமாவை நீங்கள் கமிட் பண்ணி போகலாம். எல்லாம் நான் வந்து அவரோட நடிக்கணும், அத்தனை கோடி சம்பளம் வாங்கணும், அதுக்கு நான் வந்து பல தியாகங்களை இங்கே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணால் அது செய்யலாம். ஆனால் நான் ஒரு படத்தில் நடிக்கணும், அது எனக்கு ஆத்மார்த்தமான படமாக இருந்தால் போதும், எனக்கு பெரிய சம்பளம் வேணாம், அது 100 நாள் ஓடணுங்கிற அவசியம் இல்லை, அதுக்கு பல கோடிகள் கொட்டி அந்த படத்தை எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னு நினச்சி வர்றவங்களுக்கு நிறைய சுதந்திரம் இங்கே இருக்குது. ஆனால் பல பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம படத்தை வந்து 100 கோடி 200 கோடி எடுக்கணும், அப்படி ஒரு பட்ஜெட் படத்தில் நடிக்கணும், அப்படி ஒரு பெரிய ஹீரோவோட நடிக்கணும், அப்போ நம்ம சில விஷயங்களை வந்து விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி வர்றவங்க வேணா சில விஷயங்களில் உடன்படலாம். பட் எல்லாரும் அப்படி கிடையாது. இன்னமும் காலம் மாற மாற இது ஒரு அற்புதமான ப்ரொஃபஷனாக மாறும்.
இறுதி கேள்வி சார், இது உங்களை பத்தி ஒரு கேள்வி. நேற்று நான் ட்விட்டர்ல பார்த்தேன், உங்களுக்கு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் எல்லாம் பார்க்கும்போது எனக்கே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. உங்களுக்கும் அஜித் சாருக்கும் என்னதான் சார் பிரச்சனை?
ஐயா, நமக்கு அவருக்கும் ஒரு பிரச்சனையும் கிடையாதுங்க. அவரு இல்லை அவருக்கு நமக்கு என்ன பிரச்சனை? நம்ம என்ன, நானும் அவரும் நண்பர்களா அல்லது வந்து நீண்ட காலம் அப்படியே ஒன்றா ட்ராவல் பண்ணவங்களா? அதெல்லாம் கிடையாது. அவருடைய சில செயல்பாடுகளை நம்ம ஒரு பத்திரிகையாளனா விமர்சிக்கிறோம், அவ்வளோதான்.
ஓகே.
இதே நேரத்தில் அஜித்தை பற்றி அவ்வளவு நல்ல விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் சொன்னவனே நான் தான். இந்த உலகத்துக்கே தெரியாத பல தகவல்களை அஜித்தோடு இருப்பவர்கள்ட்ட பேசி, அதை இன்னும் சொல்லப்போனால் சுரேஷ் சந்திராவுக்கே தெரியாது, அவ்வளவு விஷயங்களை வந்து நான் அந்த சோசியல் மீடியாவில் சொல்லியிருக்கேன். அது கல்வெட்டாக பதிஞ்சிருக்கு. அது வந்து பல பேர் இன்னைக்கு அஜித்தை ரொம்ப ரொம்ப நல்லவர்னு சொல்கிறான்னா அது நான் சொன்ன சம்பவங்களாக தான் இருக்கும். அவ்வளோ விஷயங்களை இந்த சோசியல் மீடியாவில் நான் சொல்லியிருக்கேன், பேசியிருக்கேன். அந்த உரிமையில் அவரை கண்டிக்கிற உரிமை எனக்கு இருக்குது. எப்படி பாராட்டுகிற உரிமை எனக்கு இருக்கோ, கண்டிக்கிற உரிமையும் எனக்கு இருக்குது. நீங்கள் ஏன் சார் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். எனக்கு சில கேள்விகள் இருக்குது, அதை நான் முன்வைக்கிறேன். அதெல்லாம் வேற. அதுக்கு இவனுங்க முட்டா பயலுக்கு செய்வானுங்க. நம்ம வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கிறதே கிடையாது. நான் தான் சொன்னேன், கமெண்ட்டை பார்க்காதீங்க, கமெண்ட் பக்கமே போகாதீங்க அப்படின்னு சொன்னேன்ல, அது மாதிரி தான் நான் இதையும் எடுத்துக்கிறேன். ஆனால் ஒன்று, இப்போ அடிக்கிறானோட ஒரு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர், அது ஏற்கனவே அடிச்சிட்டானுங்க. இப்போ இந்த ரெண்டாவது முறையை அடிப்பதற்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா நீங்களே சிரிச்சிருவீங்க. அஜித் வந்து வயநாடு பேரழிவுக்கு 35 கோடி ரூபா கொடுத்ததா ஒரு ஃபோட்டோஷாப்பில் ஒருத்தன் ரெடி பண்ணி ரிலீஸ் பண்ணுறான். அதை வேற ஒரு நண்பர் எனக்கு அனுப்புகிறாரு. அனுப்பி, சார் இந்த மாதிரி ஒரு தகவல் ஒன்று சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு, அது பல்லாயிரக்கணக்கானவர் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது உண்மையான்னு கேட்குறாரு அவர். அப்போ நான் சொல்கிறேன், இல்லைங்க இது பொய். அதை நம்ம வீடியோலையும் சொல்கிறோம், இது பொய்யுங்க, இப்படி ஒரு விஷயம் நடக்கவே இல்லை. அஜித் அதை செஞ்சாரு இதை செஞ்சாருன்னா அவருடைய ரசிகர்கள் செய்வது அஜித்துக்கே அது அசிங்கமாக இருக்கும். இப்போ நாளைக்கு வந்து அஜித் ஒரு அறிக்கை, இனிமே என்னை பற்றி வருகிற எல்லா தகவல்களும் என்னுடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா மூலமே மட்டும்தான் வரும், அதை தாண்டி எது வந்தாலும் யாரும் நம்பாதீங்கன்னு ஒரு அறிக்கை விட்டாருன்னு வைங்க. இந்த மாதிரி அனாவசியமான விஷயங்கள்லாம் வெளியில பரவவே பரவாது. இது அஜித்துக்கு அசிங்கம். இப்போ அஜித்தை புகழ்வதா நினைச்சா அவன் ஒன்று செய்யறான்ல, 35 கோடி கொடுத்தாருன்னு நினைச்சா ஒரு கற்பனையில ஒரு போட்டோஷாப் ரெடி பண்றான்ல, அது அஜித்துக்கு பெருமையா என்ன? அதுக்கு அஜித்துக்கு இழிவு அது. இப்போ அஜித் பார்க்கும்போது என்ன, நான் ஒன்றுமே செய்யல, ஆனால் இப்படி ஒன்று போட்டிருக்கானேன்னு அவரே காரி துப்ப மாட்டாரா? எந்த நாயோ ஒன்று பண்ணியிருக்குன்னு நினைக்க மாட்டாரா? அப்போ உன்னுடைய நீ உயிராக நினைக்கிற ஒரு ஆள் உன்னை கேவலமாக தான் நினைப்பாரு. அதை ஏன்டா செய்யறீங்கன்னு தான் நான் கேட்குறேன். இப்போ என்ன பண்ணணும், சுரேஷ் சந்திராவை விட்டு என்ன நல்லது செஞ்சாலும் அது சுரேஷ் சந்திரா மூலமாக தான் வரும் அப்படின்னு அஜித் சொல்லிட்டாருன்னா பிரச்சனையே இல்லை. எவன் என்ன போட்டாலும் யாரும் நம்ப போகிறது இல்லை. அப்போ இந்த ஃபோட்டோஷாப் வேலை ஒன்று தொடர்ந்து நடக்குது. இதைத்தான் நான் சொல்கிறேன். இது எதுக்குங்க அவரு, இது அவருக்கே அவர் சொல்லி செய்யலைன்னு சொல்கிறேன். இதுக்கு அஜித் பொறுப்பாக மாட்டாருன்னு சொல்கிறேன். இவ்வளவும் சொன்ன பிறகு என்கிட்ட சண்டைக்கு வந்தானுங்கன்னா இப்போ இவ்வளோ மாதிரி முட்டாள் எவனா உலகத்தில் இருக்கானா? அதனால முட்டாள்கள் பேச்செல்லாம் நம்ம காதுலயே வாங்குறது இல்லை.
இப்போ விஜயும் அஜித்தையும் ஒரே தராசுல தான் நீங்க வச்சு பாக்குறீங்கன்னு நான் சொல்லலாமா?
கட்டாயமா அதுல என்ன இருக்கு? நான் விஜயையும் இதே மாதிரி ட்ரோல் பண்ணியிருக்கேன். அஜித் செஞ்ச நல்லதை விஜய் ஒருபோதும் செஞ்சதில்லைன்னு நான் சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். அஜித்தை பற்றி நான் இவ்வளோ விஷயங்கள் கேள்விப்படுறேன், இப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு. அவருக்கு எதிர்க்க ஒரு ஏழை அவர் பார்த்தாருன்னா அவனுக்கு உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதெல்லாம் அவர் சரி பண்ணியிருக்கிறாரு, அதற்காக தன் பணத்தை அவர் செலவு பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி சில சம்பவங்களே சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு முடிக்கும் பொழுது இப்படி ஒரு விஷயத்தையும் நான் விஜய்கிட்டேருந்து கேள்விப்பட்டதில்லைன்னு சொல்லி முடிச்சிருக்கேன். அதுக்கு விஜய் ரசிகர்கள் வந்து திட்டிருக்காங்க, உனக்கு தெரியுமாடான்ட்டு. இப்போ இந்த ஃபீல்டில் நான் 35-40 வருஷமாக இருக்கேன். நமக்கு இவங்களோட டிராவல் இதே அஜித்தோட நான் ஆரம்ப காலத்தில் பல முறை பேசியிருக்கேன், போயிருக்கேன் அவங்க ஆஃபீஸுக்கு. அப்போ நமக்கு ஒரு அஜித்தை பார்த்துருப்போம்ல, நமக்கு ஒரு பிம்பம் இருக்கும்ல. அப்படி இருந்து அஜித் ஏன் இப்படி ஆனாருங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குல்ல, அதை தானே பொது வெளியில் வைக்கிறோம். இவன் அஜித் ஃபோட்டோவை பார்த்துட்டு பேசுகிறான், நான் அஜித்தை பார்த்துட்டே பேசுகிறேன்டாங்கிறேன் நான்.
புரியுதா உங்களுக்கு? அதனால இவங்க மனநோயாளிகள் பண்ணுற ஒரு செயலுக்கு நம்ம என்றைக்குமே ரியாக்ட் பண்ணுறதில்ல. அதெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிடணும். அதை பார்த்தா தானே உங்களுக்கு வருத்தம். பார்த்தா கூட நமக்கு வருத்தம் இல்லை, அது வேற விஷயம். ஏன்னா முட்டாள்களும் பைத்தியக்காரர்களும் செய்வதை எவனும் கருத்தில் எடுத்துக்க மாட்டான். நான் அப்படி தான் நினச்சிட்டு போகிறேன்.
Okay sir, last Valaipechu Ajith பார்க்குறாரா? சுரேஷ் சந்திரா மூலமாக ஏதாவது ஒரு கருத்துக்கள் உங்க காதுக்கு வந்திருக்கா?
இல்லை இல்லை இல்லை, வலைப்பேச்சை தொடர்ந்து பார்க்குறாரு அவர்.
ஆ
விஜய் பார்க்குறாரு, ரஜினி பார்க்குறாரு, கமல் பார்க்குறாரு, இன்னும் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லாருமே பார்க்குறாங்க.
ஆ
எங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒன்று சொன்னோம்னா இமீடியட்டாக அவங்கள்ட்ட இருந்து ஃபீட்பேக் வரும்.
ஆ வருது.
ஏன்னா ஆமாம் ஆமாம், அது நிறைய நடந்திருக்கு. அது நம்ம அதை வலைப்பேச்சில் நம்ம சொன்னது கிடையாது.
ஆ Okay okay.
நிறைய நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஒரு மிகப்பெரிய ஸ்டார் வந்து எங்களை சந்திக்கணும், அதாவது ஒரு தகவல் சொல்கிறோம், மறுநாளே எங்களை அவர் சந்திக்கணும்னு விரும்புகிறாரு. நாங்கள் வேணாம்னு மறுக்கிறோம். ஏன்னா நேற்று ஒரு தகவலை நாங்கள் சொல்கிறோம், இன்றைக்கி நாங்கள் வந்து உங்களை சந்திக்கிறோம், ஒரு புகைப்படம் வெளியில் வருதுன்னா என்ன நினைப்பான், போய் காசு வாங்க போயிட்டானுங்கம்மா.
ஆமாம், அது திருந்து வந்துக்கிட்டு இருக்கு அந்த மாதிரி.
சார் அது வேண்டாம் சார், உங்களை இன்றைக்கி சந்தித்தோம்னா அப்படி ஒரு பேர் வரும், அது வேண்டாம்.
ம்.
இன்னொரு நாள் சந்தர்ப்பம் கிடைக்கும்போது ஒரு 2 மாதமோ 3 மாதமோ 6 மாதமோ கழித்து சந்திப்போம்னு சொல்லி அந்த சந்திப்பே தவிர்த்தோம். அவர் கூட இன்னொரு போட்டோ எடுத்துக்க மாட்டோமான்னு தவிக்கிற லட்சக்கணக்கான பேர் இங்கே இருக்கான். அவர் கூப்பிட்டே நாங்கள் போகலை. ஸோ இதுதான் வந்து நாங்கள். அதனால் நாங்கள் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும், இவங்களுக்கு வந்து நிரூபிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
நன்றி சார், நன்றி சார், நன்றி.
நன்றி.